Clean Sri Lanka வேலை திட்டத்திற்கமைவாக மன்னார் புகையிரத நிலைய சூழலை துப்பரவு செய்யும் பணிகள் இடம்பெற்றிருக்கின்றன. இலங்கை சாரணர் சங்கத்தின் ஒத்துழைப்புடன் மன்னார் மாவட்ட சாரணர் சங்கம் இந்த சிரமதான பணிகளை முன்னெடுத்திருக்கிறது. சாரணர் சங்கத்தின் மன்னார் மாவட்ட ஆணையாளர் திரு ஸ்டான்லி டிமேல் லெம்பர்ட் சிரமதான பணிகளை நெறிப்படுத்தினார். இலங்கை சாரணர் சங்கத்தின் பிரதம ஆணையாளர் சட்டத்தரணி ஜனபிரித் பெர்னாண்டோ சிரமதான பணிகளில் கலந்து கொண்டார். 168வது பேர்டன் பவுல் தினத்தை சிறப்பிக்கும் முகமாக இலங்கை சாரணர் சங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துடன் கைகோர்த்திருக்கிறது. இதற்கமைவாக நாடளாவிய ரீதியிலுள்ள புகையிரத நிலையங்களில் தூய்மைப்படுத்தும் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
என்ன சொல்றேன்னு சொன்னால், நாங்கள் இப்ப மேச வேலைக்கு போறேன்னு சொன்னால் அந்த மேசன் போயிட்டு நான் சாந்தப்ப கொன்றையில மட்டப்பல கொன்றையில நீர் மட்டம் கொன்றையிலன்னு சொன்னா வீட்டுக்காரன் சிரிப்பாங்க. என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், நாங்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு போறோம். நான் ஸ்கவுட்ஸ்ல தான் கற்றுக்கொண்டேன். வீட்டில் இருந்து நாங்கள் எல்லாரும் ஏதாவது ஒரு பொருளை கொண்டு வரோம், கத்தியோ அல்ல குப்பைவாரியோ ஒரு மண்வெட்டியோ ஏதாவது ஒன்று கொண்டு இருந்தா எத்தனை மனித வளம் நாங்கள் எவ்வளவு செய்திருப்போம். இன்றையிலிருந்து நான் யோசிக்கிறேன், நாங்கள் எங்கள் கதைச்சு நாங்கள் ஸ்கவுட்ஸுக்கு வந்து நிறைய உபகரணங்கள் ஏன்னு சொன்னால் எங்களோட பணி அதான். அடிக்கடி நாங்கள் சிரமதானம் செய்யணும், துப்புரவாக்கணும். அப்போ எங்கிட்ட இருக்கு. நாங்கள் இப்போ ஜி எங்களுக்கு தந்துக்கிறார், ரூம் தந்துட்டார். இனி நாங்கள் அதுக்குண்ட எல்லா உபகரணங்களும் நாங்கள் வந்து வாங்கி MDSA Mannar district scout association போட்டு நம்பர்ஸ் எல்லாம் போட்டு நாங்கள் வைப்போம். ஸ்ரீலங்கா வந்து அவ கண்ட்ரி, நம்மட நாடு, நாட்டு பற்றி நமக்கு இருக்கணும். ஒவ்வொரு ஸ்கவுட்ஸுக்கும் என்ன சொல்றோம்? முதலாவது என்னுடைய சமயம், ரெண்டாவது என்னுடைய நாடு, நாட்டு பற்றி இருக்கணும்.
ඔබතුමාලාගේ දැන් සේවයට අපි දන්නවා ඔබතුමාලාට ඉන්න නිලධාරි සංඛ්‍යාව මදි. මේ පොඩි ලිපියක් The entire system.
இதேவேளை மன்னார் சாரணர்களின் வருடாந்த பொதுக்கூட்டம் மன்னார் மாவட்ட செயலாளர் கானா கனகேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றிருக்கிறது. இலங்கை சாரணர் சங்கத்தின் பிரதம ஆணையாளர், மாவட்ட ஆணையாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் இதில் பங்கேற்றார்கள். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துடன் இலங்கை சாரணர் சங்கம் இணைந்திருப்பது தொடர்பில் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டிருக்கின்றமை சிறப்பம்சமாகும்.
போல ஒருமித்து வாழ்ந்திடவே லங்கா உயிரினும் மேலாம் நாட்டினிலே ஓடுவதெல்லாம் ஒரு ரத்தமே.